ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட இரண்டு நாளாகமம் பதினொன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அந்த லேவியரின் பிறகாலே இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எல்லாம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடுகிறதற்கு தங்கள் இருதயத்தை நேராக்கினவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு எருசலேமுக்கு வந்தார்கள். மிக அருமையான வேதவசனம். இங்கு கர்த்தரை தேடுகிறதை குறித்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நாம் ஒவ்வொரு நாளிலும் தேவனை தேட வேண்டும். அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை தேடி இருக்கிறார்கள். அவர் எவ்விதமாக அவர்கள் தேடி இருக்கிறார்கள் என்று இங்கு மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிற. முதலாவதாக அவர்கள் தங்கள் இருதயத்தை நேராக்கினவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்தை ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நேராக நாம் கொண்டு செல்ல வேண்டும். அப்படி செல்லும்போது நாம் கர்த்தரை இன்னும் அதிகமாக அவரை காண முடியும். அவரிடத்தில் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக லேவியரின் பிறகாலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லேவியர் என்பது தேவனுக்காக ஊழியம் செய்கிறவர்கள், தேவனுடைய ஆசாரியர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதன்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் செய்வார்கள். அதுபோல இன்று ஊழியர்கள் கர்த்தருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நாம் லேவியரின் பிறகாலே, ஊழியரின் பிறகாலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற ஊழியரின் வார்த்தைகளை கேட்டு நாம் அவருக்கு செவி கொடுக்கும்போது நாம் அவரை இன்னும் அதிகமாக நெருங்க முடியும். அவரை தேடு, அவரை கண்டடையும். கர்த்தரை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளிலும் நாம் தேடும்போது தான் தேவனை கண்டடைய முடியும். நாம் பொழுது நாம் ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் தேட வேண்டும். அடுத்ததாக மூன்றாவது காரியமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு எருசலேமுக்கு வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரை தேடுவதற்கு நாம் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். எருசலேம் என்பது ஆலயத்தை குறிக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் தேவனுடைய ஆலயத்தை நோக்கி தேவனுடைய ஆலயத்துல செபிக்கிறவர்களாக வசனத்தை கேட்கிறவர்களாக இருக்கும்போது மெய்யாகவே நாம் தேவனை கண்டடைய முடியும். அப்பொழுது இஸ்ரவேலர் ஜனங்கள் எப்படி தேவனை தேடி எருசலேமுக்கு சென்றார்களோ அதுபோல இந்த நாட்களில் வாழ்கிற நாமும் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நம்முடைய இருதயத்தை நேராக்கி நம்முடைய நாம் தேவனோடு கூட ஐக்கியமாவதற்கு எருசலேமுக்கு நாம் செல்லுகிறவர்களாக ஆலயத்தை விட்டு நீங்காதபடிக்கு ஒவ்வொரு நாளிலும் கர்த்தருடைய காரியங்களை நாம் செய்யும்போது மெய்யாகவே தேவனை கண்டடைய முடியும். ஒவ்வொரு நாளிலும் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற எருசலேமை விட்டு நீங்காதபடிக்கு சீஷர்கள் எல்லாம் அங்கு காத்திருந்து தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல இஸ்ரவேலர் ஜனங்களும் கர்த்தரை தேடும்படியாக அவர்களுடைய இருதயத்தை நேராக்கி அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள் என்று வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. லேவியின் பிறகாலே சென்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தருடைய சத்தியத்திற்கு ஊழியர்கள் சொல்லுகிற காரியங்களை நாம் கேட்டு கர்த்தருடைய சத்தியத்தின்படி நடக்கும்போது நீங்கள் கர்த்தரை தேடி அவரை கண்டடைந்து இன்னும் அதிகமாக ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருவதற்கு அது மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். இந்த காலத்திலே வாழ்கிற நாம கூட அன்று இஸ்ரவேலர்கள் எப்படி லேவியின் பிறகாலே சென்றார்களோ அதே போல நாமும் கர்த்தரை தேடும்படி ஒவ்வொரு நாளிலும் தேவனுடைய வார்த்தைக்கு முன்பாக நாம் செல்ல வேண்டும். அவருக்கு வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு சென்று தேவனை தேட வேண்டும். நம்முடைய இருதயங்களை நேராக்கும் போது இந்த மூன்று காரியங்களை நீங்கள் செய்யும் போது கர்த்தரை தேடுகிற ஒவ்வொருவரும் கண்டடைந்து அவருடைய மகிமையும் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வளர்ந்து பெருகுவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்று இஸ்ரவேலர் ஜனங்கள் எல்லாரும் அன்று லேவியின் பிறகாலே சென்றது போல என் நாட்களில் இருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் தேவ பிரசன்னத்தை உணரும்படியாக உம்முடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாக எங்களுடைய இருதயத்தை நேராக்கி தேவனுடைய ஆலயத்துல எப்படி அப்போஸ்தலர்கள் காத்திருந்தார்கள் அதுபோல நாங்களும் காத்திருந்து உம்முடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ள, உம்முடைய வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. தொடர்ந்து உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இந்த வார்த்தைகள் அவர்களுடைய இருதயத்துல இருக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை ஒவ்வொரு நாளும் தேடி கண்டடைய நீர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.